எம்பியாகும் கமல்ஹாசன் திமுகவுக்கு சவாலாக போகும் ஒரு உறுப்பினர். தமிழகத்தில் வரும் ஜூலை மாதம் 6 மாநிலங்களவை எம்பி பதவிக்காலம் நிறைவடையும் சூழ்நிலையில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டிலிருந்து 18 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றன. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு எம்பிக்களின் பதவிக்காலம் சுழற்சி அடிப்படையில் முடிவடையும் நிலையில் 2025ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதியுடன் 6 எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. திமுக சார்பில் எம்பியாக உள்ள வழக்குரைஞர் வில்சன், தொமுச பேரவை பொதுச் செயலாளர் சண்முகம், எம் அப்துல்லா ஆகியோரின் பதவிக்காலமும் திமுக கூட்டணி சார்பில் தேர்வான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதிமுக ஆதரவுடன் தேர்வான பாமக தலைவர் அன்புமணி, அதிமுகவின் சந்திரசேகர் ஆகியோரின் பதவிக்காலமும் நிறைவடைகிறது. தற்போதைய தமிழக சட்டப்பேரவையில் கட்சிகள் சார்பில் உள்ள உறுப்பினர்களின் அடிப்படையில் திமுக கூட்டணி சார்பாக 4 பேரும் அதிமுக சார்பில் ஒருவரும் உறுதியாக எம்பியாக முடியும். கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனுக்கு திமுக கூட்டணியில் ஒரு இடம் உறுதியாகியுள்ளது. திமுக சார்பாக கடந்த முறை மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட வழக்குரைஞர் வில்சனும் இந்த முறையும் தனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பில் உள்ளார். 2021இல் காலியான பதவியின் அடிப்படையிலே எம்பி எம் அப்துல்லா மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 4 ஆண்டுகள் மட்டும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துள்ள அப்துல்லா மாநில அரசியலில் கவனம் செலுத்துவதற்காக எம்எல்ஏ தேர்தலில் வாய்ப்பு கேட்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மதிமுகவை பொறுத்தவரை இந்த முறை எந்த ஒப்பந்தத்திற்கும் திமுகவுடன் போடவில்லை. அதே சமயம் திமுகவிலும் இந்த ஒற்றை சீட்டுக்கு கடும் போட்டி இருப்பதாக தெரிகிறது. அதிமுக கூட்டணி சார்பில் கடந்த முறை தேர்வு செய்யப்பட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது பாஜக கூட்டணியில் இருப்பதால் அவருக்கு பதிலாக அதிமுகவை சேர்ந்தவரே ஒருவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவார். அதாவது உறுப்பினராக அதிமுகவின் சார்பில் இரண்டாவது உறுப்பினரை தேர்வு செய்ய அதிமுகவுக்கு மேலும் சில வாக்குகள் தேவைப்படும் நிலையில் பாஜக உதவியுடன் அதை வெல்லலாம் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு ஓராண்டே உள்ள நிலையில் திமுக அதிமுகவுக்கு மாநிலங்களவைத் தேர்தல் என்பது மிகுந்த சவாலாகவே பார்க்கப்படுகிறது.